Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறை வார்த்தை இருபத்தி எட்டு. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். ஆம், இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர்கள். இறை வார்த்தையை கேட்டு ஒரு காதில் கேட்டுட்டு மறு காதில் விடுறவங்கள ஆண்டவர் சொல்லலை. அதை கேட்டு அதை கடைபிடிக்கிற ஒவ்வொருவரும் உண்மையான பேறு பெற்றவர்கள்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்க, இயேசு வந்து ஒரு மக்கள் கூட்டத்திட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட ஒரு பெண் சொல்கிறாங்க, உன்னுடைய தாயும் சகோதரர்களும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு? என்ன, இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்பவர்கள் தான். இந்த இறை வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்க நீங்கள் தான் என் தாயும் சகோதரன் சகோதரியும் ஆவார்னு சொல்லியிருக்காரு. அப்போ கடவுளுடைய திருவுளத்தின்படி செயல்படுகிறவர்கள் மட்டும்தான் அவருக்கு தாயாக இருக்க முடியும், சகோதரியாக இருக்க முடியும், சகோதரனாக இருக்க முடியும், உறவாக இருக்க முடியும். அதை இந்த லூக்கா நற்செய்தியில் இறைவார்த்தையில் நமக்கு கொடுத்துருக்காரு. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இறை வார்த்தையை கேட்டு அதை நம்ம உள்ளத்துக்குள்ளே போகாதபடி இந்த விதை விதைப்போர் உவமையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வழியோரத்தில் வி விதைக்கப்பட்ட விதையாக இருக்கமா, பாறையில் விதைக்கப்பட்ட விதையாக இருக்கமா, இல்லை முட்செடியில் விதைக்கப்பட்ட விதையாக இருக்கமா, இல்லை நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக நம்முடைய இருக்கமா அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளே நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம இறை வார்த்தையை கேட்டோம், அதை கேட்காம நம்ம வெறுமையாக இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம பேரளவு கிறிஸ்தவர்களாக வாழ்கிறத ஆண்டவர் ஒரு நாள் அனுமதிக்கலை. நம்மளை இந்த உலகத்தில் படைச்சிருக்காரு, அவருக்காக தான். அவருடைய நாமத்தை எடுத்துரைக்கணும், அவருடைய நற்செய்தியை அறிவிக்கணும், அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நம்ம கடைபிடிச்சு நல்ல ஒரு ஒழுக்கமான பிள்ளைகளாக நம்ம வாழ்கிறதுக்காக தான் நம்ம இந்த உலகத்தில் படைச்சிருக்காரு. எடுத்துக்காட்டான வாழ்க்கை, சாட்சிய வாழ்க்கையை நம்ம வாழணும். நமக்கு இன்றைக்கி நம்ம கடவுளை தேடும் போது ஒரு ந கண்டிப்பாக நம்ம தேடும் போது நம்ம அவர்கிட்ட விண்ணப்பத்தை கேட்கும்போது நமக்கு நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, அதிசயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்போ நம்ம பெற்றுக்கொண்ட அதிசயங்களை பிற இடத்துல பகிர்ந்துக்கணும். நம்ம நான் ஆண்டவர்கிட்ட இதை பற்றி கேட்டேன், இந்த தேவைக்காக வேண்டினேன், எனக்கு பல வே வேலையில் பிரச்சனை இருந்துச்சு, இந்த வேலையை எனக்கு கடவுளை நல்லபடியாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவர்கிட்ட நான் வேண்டும் போது ஆண்டவர் எனக்கு அதை மாற்றி கொடுத்தார், அற்புதமாய் சரி செய்து கொடுத்தார், இந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி போட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் நம்ம சாட்சி சொல்லணும்.
சாட்சி சொல்கிற பிள்ளைகளை தான் ஆண்டவர் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கார். அதற்காக இந்த நாளில் நாம் ஜெபிப்போமா? இறை வார்த்தை கேட்டு அதன்படி வாழ்கிற பிள்ளைகளாக நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு பா உம்மிடத்தில் மன்றாடி ஜெபிக்கும்போது நீர் எங்களுக்கு தருகிற அற்புதங்களை அதிசயங்களை நாங்கள் பிறருக்கு சொல்லும்போது நிச்சயமாக உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் நீர் எங்களுக்கு தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.